அனைவருக்கும் வணக்கம். Poshan -Maah ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினாறு வரைக்கும் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா நம்ம துறையின் சார்பில் நடத்தப்பட இருக்குது. அந்த நிகழ்வில் எடுக்கக்கூடிய ஃபோட்டோக்களை ஜன் அந்தோலன் அப்படிங்கிற இணையத்தில் நம்ம பதிவு பண்ணுவோம். அது எப்படி பதிவு பண்ணுவோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த கடைசி லிங்க், இந்த லிங்க் வந்து இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா போதுமானது. நேரடியாக ஜன் அந்தோலன் அப்படிங்கிற இணையதளத்துக்குள்ளே நீங்கள் போயிடலாம். எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் பேஜ் தான் இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் பிளாக்குக்கான பிரத்யேகமான ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்கள் பிசி உங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஜஸ்ட்டு யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட், உங்கள் பிளாக்கினுடைய நம்பர், பாஸ்வேர்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ ரிமெம்பர் மீ லாகினுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சின்ன பாக்ஸை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வரும்போதும் யூசர் நேம் பாஸ்வேர்டை டைப் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. ரிமெம்பர் கொடுத்துட்டு இப்போது ஆக்டிவிட்டி பார்ட்டிசிபேஷன் ஃபார்ம், ஒரு செயல்பாடு, அந்த செயல்பாடு கீழே ஒரு நடவடிக்கையை நம்ம அங்கன்வாடி மையத்திலேயோ அல்லது வட்டார அளவில் செயல்படுத்தும் போது அதில் எத்தனை பேர் பங்கெடுத்துட்டாங்க, யார் யாரெல்லாம் பங்கெடுத்துட்டாங்க, என்ன நட நடவடிக்கை நடந்துச்சு அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு குரூப் மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டார் போட்டிருக்கு பாருங்கள் ரெட் கலரில், இதெல்லாம் கண்டிப்பாக பதிவு பண்ணியிருக்கணும். அப்போ தான் இந்த ஆக்டிவிட்டி பார்ட்டிசிபேட் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட் ஆகும். இப்போ Poshan -Maah அப்படிங்கிறத மாற்ற முடியாது. தீம், இந்த Poshan -Maah ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு ஆறு விதமான செயல்பாடை செயல்படுத்த சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட செயல்பாடுகள் தான். இசிசிஇ, ஐஒய்சிஎஃப், அட்ரஸிங் ஒபிசிட்டி, இதெல்லாம் வந்து நம்ம வழக்கமாக நம்மளுடைய அங்கன்வாடி மையங்களுடைய செயல்பாடுகளில் வரக்கூடியது தான். இப்போ செலக்ட் தீம் அப்படிங்கிறதுல இப்போ நான் வந்து உதாரணமாக ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இசிசிஇ நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஆர்கனைசர் வந்து Minister of Women and Child Development அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக வந்துடும். அடுத்து இந்த செயல்பாடு யார் நடத்துகிறாங்க, பிளாக் லெவல்லையா அல்லது அங்கன்வாடி சென்டர் லெவல்லையா அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஏடபிள்யூசி பிளாக் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஏடபிள்யூசின்னு வந்துடும். இப்போ ஏடபிள்யூசி செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த அங்கன்வாடி, இப்போ நான் உதாரணமாக முதல்ல இருக்கக்கூடிய ஆலாம்பாளையம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். என்ன ஆக்டிவிட்டி, இப்போ நம்ம வந்து செயல்பாடு இசிசின்னு செலக்ட் பண்ணிட்டோம். அதில் என்ன நடவடிக்கை பாருங்கள். அந்த ஆக்டிவிட்டியில் நிறைய நம்மளுக்கு நடவடிக்கைகள் இருக்குது. இப்போ உதாரணமாக நான் வந்து மூன்றாவதாக இருக்கக்கூடிய பேரண்ட் டீச்சர் மீட்டிங் அப்படிங்கிற நடவடிக்கையை இந்த செயல்பாட்டில் நடத்த போகிறேன் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிட்டேன். இந்த ஈவெண்ட், இந்த நடவடிக்கை எப்போ நடக்குது அப்படிங்கிறத டேட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா கேலண்டர் ஓப்பன் ஆயிடுது. இப்போ இன்றைக்கி தேதி வந்து பதினேழு.
செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்துக்கு அடுத்தது பார்ட்டிசிபேஷன் டீட்டெயில்ஸ், எத்தனை ஆண்கள் பங்கெடுத்துட்டாங்க, எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள் பங்கெடுத்துட்டாங்க அப்படிங்கிறத இங்கே டைப் பண்ணணும். நீங்கள் ஜஸ்ட்டு நம்பர்ஸ் மட்டும் என்ட்ரி பண்ணால் போதுமானது. கூடுதல் தொகையை எண்ணிக்கையை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிடுது. டோட்டல் அப்படிங்கிற டுவெல் வந்துச்சுங்களா? இப்போ அப்லோட் ஃபோட்டோ, இப்போ ஒரு செயல்பாடு, அதற்கு கீழே ஒரு நடவடிக்கையை நம்ம அங்கன்வாடி மையத்தின் சார்பில் செயல்படுத்தியிருக்கிறோம். அதற்குண்டான ஃபோட்டோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட் டீச்சர் மீட்டிங், அதற்கு தொடர்பான ஒரு ஃபோட்டோ நம்ம ஏற்கனவே எடுத்திருப்போம். அதாவது இப்போ தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் இந்த அப்லோடு ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, ப்ரௌஸ் ஃபோட்டோ அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், செலக்ட் அண்ட் இமேஜில் கேமரா அப்படிங்கிறது ஆப்ஷனாக இருக்குது. அதே மாதிரி ப்ரௌஸ் கேமரா அப்படிங்கிற ஃபஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைலுக்கு கூடிய கேமரா வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ நடவடிக்கை எடு செயல்படுத்திகிட்டு இருக்கும்போதே நீங்கள் இந்த பார்ட்டிசிபேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா கேமரா ஓப்பன் பண்ணிக்கங்க. இல்லை ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ரௌஸ் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் இருக்கக்கூடிய கேலரி அல்லது வாட்ஸ்அப் இமேஜ் இதிலேருந்து ஒரு தொடர்பான பேரண்ட் டீச்சர் மீட்டிங் தொடர்பான ஒரு ஃபோட்டோவை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் இமேஜிலேருந்து ஒரு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி உள்ளே கொண்டு வந்துட்டேன். அந்த ஃபோட்டோனுடைய சைஸு வழக்கம் போல் ரெண்டு எம்பி தான் இருக்கணும். நீங்கள் உங்கள் கேமராவிலே நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் நாலு எம்பிக்கு மேலே போயிருக்கும். அதனால் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிட்டு திரும்ப நீங்களே உங்களுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு எம்பிக்குள்ளே குறைஞ்சிரும். நீங்கள் எடுத்த ஃபோட்டோவை உங்களுக்கே நீங்களே வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு எம்பிக்கு உள்ளே உள்ளான சைஸில் அது ரீப்ளேஸ் ஆகிக்கும். இப்போ ஃபோட்டோவை அப்லோடு பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃபோட்டோ தொடர்பான டிஸ்கிரிப்ஷன் எதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா விட்டுடலாம். ஏன்னா மேலே பாருங்கள் ஸ்டார் மார்க் எதுவும் இல்லை. இப்போ ஜஸ்ட்டு சப்மிட் கொடுங்க. Successfully submitted. இவ்வளோதாங்க இந்த ஜன் அந்தோலனில் இப்படி தான் நீங்கள் பதிவு பண்ணணும். இப்போ நீங்கள் பதிவு பண்ணதை பார்க்க முடியும். மேலே பாருங்கள் மூன்று கோடு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல view activity participation data first ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பதிவு பண்ண ஃபோட்டோனுடைய எண்ணிக்கை வந்து இந்த இடத்துல டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது ரொம்ப சிம்பிளான ஆக்டிவிட்டீஸ், ரொம்ப சிம்பிளான தீம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க, உங்களுக்கு உரிய பதில் சொல்கிறோம். ரொம்ப சிம்பிளான என்ட்ரிஸ் தான் இருக்க போகுது. அதனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பின் கீழே ஒவ்வொரு நாளும் உங்கள் அங் அங்கன்வாடி மையத்தில் அதை செயல்படுத்தி அதற்குரிய ஃபோட்டோக்களை ஜன் அந்தோலனில் பதிவு பண்ணிடுங்க. சரிங்களா? Thank you.